கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்ததில் கர்நாடகா போயிடுச்சுப்பா. கருப்பசாமி எனக்கு 4 பேர்த்த வச்சு வேலை செஞ்சு நான் டிரைவரும் பண்ணிக்கணும், வேலையும் செஞ்சுக்கணும். அதனால் கருப்பசாமி என்னோடய இருப்பிடம் வர்றதுக்குள்ளே இப்போ இருக்கிறது சரியில்லை, அதனால் நல்ல இடமா உனக்கு ஒரு தேர்ந்தெடுத்து நான் கருப்பசாமி வேலையை அமைச்சு தரேன்டா, என்னை வந்து பார்க்குறதுக்குள்ளே உனக்கு ஆள் அமையும் அப்படின்னு. இப்போ மதுரை பக்கம் வேலை அமைஞ்சிருக்கு, அமைஞ்சிருக்கா இல்லையா? அப்படின்னு போய் காலைல விழுந்துட்டு ஓடு. அதனால் இப்போ இருக்கிற இடம் கொஞ்சம் சரியில்லாதனால இப்போ வேறு பக்கம் அமையும் அப்படின்னு இப்போ அமைச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த இடம் உனக்கு நல்ல இடமா, அதனால் 4 பேர்த்த ஆள் அமுச்சு விட்டேன், அமுச்சு விட்டியில. அதே மாதிரி உனக்கு நல்ல இடம் தான், அங்கேயும் பார்க்கலாம். அந்தளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து கடனையும் நல்லபடியாக கட்டி கொடுத்து, என் பையனும் சொன்னபடி கேட்குற மாதிரி இல்லை, என் பிள்ளையும் சொன்னபடி கேட்குற மாதிரி இல்லை. அதனால் அதை நல்லபடியாக திருத்தி காப்பாற்றி கொடுக்கணும்ல.
ஆமாம் ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன், அதை பற்றி நீ பயப்பட வேணாம். எண்ணி 2 மாதத்துக்குள்ளே 2 பேர்த்தையுமே உனக்கு திருத்தி கொடுத்துறேன். ஒன்றை இருப்பிடத்தில் வச்சிரு, ஒன்றை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளே சாப்பிட்ரு. வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடியும் சத்தியமங்கலம் போயிடுச்சு. நான் வந்து டூரிஸ்ட் டிரைவர், அப்படியே இல்லையடமானே. அதனால் கருப்பசாமி என்னோடய எதிர்பார்ப்பு மாதிரி நல்லபடியாக வாகனத்தை ஓட்டி கொடுத்துட்றேன். அதனால் கொஞ்சம் ஏமாறுற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. என்ன ஏமாறுறது? உனக்கு என்ன பண்ணி தரணும்
இப்போ பூர்வீகத்தை.
சொல்லு? பூர்வீகத்தை மாற்றலாமா வேணாமா? அதானே கேட்டேன். அதே ஏமாறுற மாதிரி இருக்குது. அதனால் நீ ஏமாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இல்லை. அதனால் பூர்வீகம் மாற்றவும் வேணாம். அதில் உனக்கு எந்த பிரச்சனையும் நான் கொடுக்கல.
சரிங்க சார்.
உனக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
பிரச்சனை இல்லை, வரவு செலவுக்கு ஓடிட்டே இருக்குங்க சார். மிச்சம் இதாக.
நீ அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதனால் பூர்வீகம் நல்லா தான் இருக்குது. உனக்கு பிடிக்கலின்னா நீ மாற்றிரு, சரியா?
சரிங்க.
ஆனால் பூர்வீகத்தில் எந்த வித பிரச்சனையும் உனக்கும் இல்லை, உன்னோட தலைமுறைக்கும் இல்லை. அதனால் உனக்கு பூர்வீகம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு வா. இன்னையோட விற்கிறணும் அப்படிங்கிறத மறந்துடும். அதனால் அந்த இடம் மாதிரி இன்னொரு இடம் புதுசாக வாங்கிடுவே நீ. அந்த இடம் மாதிரி முடியுமா?
வாங்க முடியாதுங்க சார். முடியாது.
வித்தினாலும் வாங்க முடியாது. அதனால் அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உன்னை வளர்த்தி விட்டுருக்கேன். அதனால் உனக்கு வரவுக்கு செலவுக்கு நான் அதை அப்படியே உட்காரும்போது சொல்லிட்டேன். உனக்கு தொழில் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து வரும்படி கை நிறைய கொடுத்துறேன்.
சரிங்க
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரிங்க
பூர்வீகத்தில் யார் சொன்னாலும் நீ மாற்ற வேணாம்.
சரிங்க
பூர்வீகம் நல்லா இருக்குது, சரியா? விற்கணுங்கிறது இன்றைக்கே மறந்துடணும். உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்தா போதும்ல. எனக்கு வர்ற வியாழக்கிழமை எனக்கு ஒரு மாலை பாட்டில் வேணும்.
சரிங்க சரிங்க சார்.
வாங்கிட்டு வருவியா? வாங்கிட்டு வருவியா?
வியாழக்கிழமை அடுத்த வாரத்தில் வந்துட்டு
ஏன் வர முடியாது?
வாடகை இருக்குங்க.
அதைத்தான் நான் சொன்னேன், வருவேன்னு திருப்பி மறுபடியும் உன்னை கேட்டேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்துடுவியா?
சரிங்க சார்.
என் பௌர்ணமி வரைக்கும் டைம் கொடுக்குறவா, சரியா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு ஓட்டணும் ஓட்டணும் தான், அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் வர பௌர்ணமிக்குள்ளே எனக்கு ஒரு நாள், இல்லாட்டி பௌர்ணமிக்கே கொண்டுட்டு வா, எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டுட்டு வா.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
இன்னையிலேருந்து உனக்கு வரும்படி தானே நிற்கல, நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து வரும்படி கொடுத்துட்றேன். உனக்கு வரவுக்கு செலவு விட எச்சாவே வரும்படி கொடுப்பேன்.
சரிங்க சார்.
எனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடணும்.
சரிங்க சார்.
எடுத்து வச்சிருவீல்ல? நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாங்க சார். சரிங்க சார்.
இந்த கனி எல்லோரும் உள்ளுக்கு எல்லோரும் சாப்பிட்ரு, பூர்வீகம் அதே இருக்கட்டும், மாற்ற வேணாம்.
சரிங்க சார்.
இன்னையோட மறந்துட்டு உனக்கு வரும்படி கொடுத்துட்றேன். வண்டி நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரிங்க
மீண்டும் ஆடி அமாவாசைக்கு மேலே வண்டி எடுக்கணும்னு ஆசை இருந்தால் சொல்கிறோம்னா ஆடிக்கு மேலே இன்னொன்று எடுத்துடலாம். அந்த அளவுக்கு உனக்கு வரும்படி நான் கொடுத்தேன், எடுத்து ஓட்டியும் கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
கருப்பசாமி மறுபடி கொடுவாய் போயிடுச்சுப்பா, கொடுவாய். எனக்கு வீட்டு பிரச்சனை, அதனால் கருப்பசாமி வீட்டு பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுக்கணும், அந்த இடத்தையவே எனக்கு வாங்கி கொடுக்கணும், அதானே? அதனால் என்னை வந்து காலி பண்ணுன்னு சொல்கிறேன். எல்லா பேப்பரும் என்கிட்ட இருக்குது. அதனால் மேல் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்கான். அதனால் 20 நாளில் காலி பண்ணிடுவேன்னு. அது எப்படி 20 நாளில் காலி பண்ண முடிஞ்சு? இப்போ வீட்டு பக்கமே வரமாட்டானே, வர்றானா?
இல்லை.
வர்றதில்லையில. அதே போல் பகுதிக்கு பகுதி பேசுவான். பகுதி ரேட்டு முடித்து பேசி உனக்கு அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இன்னும் ஒரு 3 மாதம் காலம் வரும். 3 மாதத்துக்குள்ளே ஒரு சம்மன் அவனுக்கு போகும். போச்சுன்னா ஒரு பிரச்சனை வரும். பிரச்சனை வந்ததையுமே கருப்பசாமி அவன் பேச்சுவார்த்தைக்கு வருவேன். பேச்சுவார்த்தைக்கு வரும்போது அதில் பகுதி ரேட்டு கொடுத்துடணும். கொடுத்துடலாம்ல, போய் காலில் விழுந்துடுவான். அதே போல் பகுதி ரேட்டு பேசி அந்த இடத்த கரையை பண்ணிடுறான். அதே மாதிரி பகுதி ரேட்டு பேசி கரையை பண்ணி உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து, அதே மாதிரி பிள்ளைகளும் நல்லபடியாக கரை சேர்த்தணும், அப்படி தானே? அதே வீட்டில் உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்துறதுக்கு உருவாக்கினா போதுமா? நான் உருவாக்கி தருவேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உருவாக்கி தரம்போ. கருப்பசாமி மறுபடி காட்பாடி போயிடுச்சு. நான் வந்து 10 மாடு வாங்கி பால் வியாபாரம் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன், அப்படி தானே? நீ போய் உட்கார கூப்பிட்றேன். அதே போல் கருப்பசாமி 10 மாடு வாங்கி பால் வியாபாரம் பண்ணணும். குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எல்லாம் ஒரு வரவு செலவெல்லாம் இருக்குது. அதனால் அந்த குடுக்கல் வாங்கலெல்லாம் உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வரும்படியாக கொடுத்துறேன்டாமானு. அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேணாம். அதே மாதிரி பாக்கு மட்டை அடிக்கிற, அப்படி தானே? அதே போல் அதுலேயும் உனக்கு நல்லபடியாக வரும்படியாக கொடுத்துட்றேன். உனக்கு நிற்காமல் உனக்கு அது வரும்படியாக கொடுத்துட்றேன். அந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கிறத மட்டும் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக வர ஆடி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அமைச்சு கொடுத்துறேன். இன்னொரு பிஸ்னஸ் மூலியமாக ஒரு பக்கம் பணம் எனக்கு வர வேண்டியது இருக்குது. என் காசு தான் இருந்தாலும் அந்த பிஸ்னஸ் முடிச்சுட்டு அவனை எனக்கு தரேன்றான், அதானே? அந்த பிஸ்னஸ் மூலியமாக வர்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகும், சரியா? லேட் ஆனாலும் ஆக மொத்தம் வாங்கிடலாம், ஆக மொத்தம் கொடுத்துருவேன். ஆனால் அந்த பிஸ்னஸில் வருமா? இப்போ வராது.
அவன் எதிர்பார்க்குறதெல்லாம் சரிதான். ஆனால் அதை நம்பி நீ அவன் பணம் எனக்கு கொடுக்க வேணாம், நீ எப்போவோ வாங்கிக்க, எனக்குள்ளது கொடுன்னு கேளு. நாளைக்கு போய் நீ நாளையிலேருந்து எப்போ வேணாலும் கேட்கலாம். உனக்கு நான் பர்மிஷன் கொடுத்துட்டேன், உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். இன்னும் யாரும் ஏமாற்றாத அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா. அதனால் எனக்கு நோய் நொடி இல்லாமல் நம்ம தூரம் ட்ராவல் எல்லாம் பண்ண முடியாது, அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி புதுசாக ஒன்று நம்ம கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீல, அதுக்கு வந்து ஒரு 30 நாள் மட்டும் போதும். அதுக்குள்ளே நான் போய் வழக்காடி பார்த்து உனக்கு அது சரி வரும் அப்படின்னு சொன்னால் உனக்கு அதையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றேன்.
சரி
சரியா? அதுக்கு வந்து தீவிரமாக ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கேன் இல்லையா? அதனால் தீவிரமான ஒரு முயற்சிக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி அதையும் சரி பண்ணித்தரேன். அதே போல் அமைச்சு கொடுத்தா போதுமா? அதெல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன், பணத்தையும் கொடுத்துட்றேன், எல்லாம் பிடிப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் போதுமில்ல? அதே மாதிரி குடும்பத்தோடு ஒன்றும் சேரலாமா வேணாமா?
சரிலாம்.
சேரலாம்ல. அதுக்கு உண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு 30 நாள் இந்த ரெண்டுக்கும் ஒரு முயற்சி பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு சப்போர்ட்டெல்லாம் ஒரு சில ஆளுகளால் ஒரு சப்போர்ட் இருக்குது. அது ஏதோ இப்போதைக்கு பஞ்சத்துக்கு இருக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். நான் மறைமுகமாக சொல்கிறேன், அப்படி தானே?
இல்லை, புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்.
அதனால் அதனாலேயும் தப்பு வருமா? தப்பு வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு இல்லை. அதனால் அதை பற்றியும் பயப்பட வேணாம். நான் கருப்பசாமி உனக்கு கூட இருக்கேன். அதனால் எதுவுமே நான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன் எல்லாரும் மாதிரி.
சரி சரி.
அப்படி தானே?
ஆமாம்,
நியாயமாக தப்பாடமானே?
நியாயம்தான்.
அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். உன்னோட எதிர்பார்ப்பு அந்த ரெண்டுக்கு மட்டும் உனக்கு 30 நாள் பொறுத்துக்க, அதை நான் உனக்கு சொல்லிடுறேன். இதில் இன்னையிலேருந்து நீ எப்போ வேணாலும் போய் பணத்துக்குன்னு போய் எப்போ வேணாலும் போய் கேட்கலாம்.
சரி,
சரியா? பணத்துக்குன்னு எப்போ வேணால் யார் யார் உனக்கு கொடுக்கணுமோ அத்தனை பேர்த்துக்கிட்ட கேளு. அதே மாதிரி அந்த இடத்தகராறு ஒன்று ஓடிட்டுருக்கா இல்லையா? அந்த நிலத்தகராறு என்ன பண்ணலாம்?
அது வாங்கி.
நம்ம வாங்கிடலாம்ல. அதுக்கு தான் உன்னை கேட்காமலே பணம் எடுத்துட்டேன். இதை பாங்க வச்சுக்க. நிலத்தகராறையும் உனக்கு முடித்து கொடுத்து வர ஆடி வர்றதுக்குள்ளே ஏறக்குறைய எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். என்னோடய இடத்துக்கு வந்து கையெடுத்து கும்பிடும்போது, என்னோட இடம்னு எங்கே? உன்னோட இருப்பிடத்தில் கையெடுத்து கருப்பசாமின்னு என்னை கும்பிடும்போது அந்த இடத்துல கோமயத்தை தொலைச்சி விட்டுட்டு நீ என்னை கூப்பிடு. அந்த இடத்துல உனக்கு படி தாண்டி ஒடியாந்து வந்து உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? கூடவே வரம்போ. நிறைய பக்கம் ஏமாந்தாலும் இங்கே நியாயம் கிடச்சிரும். கவலைப்படாமல் போனால் கூட வரேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கர்நாடகா போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு உடல்நிலையில் சரியில்லை, அதே மாதிரி இட பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு. அதனால் ஏமாற்றாமல் இட பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றி கொடுத்து அதே மாதிரி உடல்நிலையில் உனக்கு சரி பண்ணி தரணும். அப்போ டிரைவர் வேலை செய்கிறேன், அதானே போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
அதே போல் கருப்பசாமி உனக்கு வேலையில் இப்போதைக்கு பஞ்சம் இல்லாமல் உனக்கு அமைச்சு தந்துடுறேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் இன்னிலேருந்து சரி பண்ணி தரேன். கிட்ட வாடாமனே, உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி எனக்கு வாரிசு பிறக்க வரைக்கும் பொறுமையாக இரு. அதுக்கப்புறம் இடத்துக்கு உண்டான வழியும் உனக்கு முயற்சி எடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி அதையும் சரி பண்ணி கொடுத்து ஏமாற்றாமல் உன் பங்கு உனக்கு வந்தால் போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன். 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, உனக்கு நான் கூட வந்துடுறேன் வாரிசு பிறக்க வரைக்கும். அதுக்கப்புறம் நான் கருப்பசாமியோட வேலை என்னென்னு பார், உனக்கு சரி பண்ணி தரேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்ன வந்து பார். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் காரணம் பேட்ட போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி என்னோடய சவுக்கு தாண்டாமான பேசணும் ரெண்டு பேர்த்துக்கு, என்ன பண்ணுறது? நான் உன்னை பேசணும்னு சொன்னனாலே என் மக சிரிப்பு வந்துடும். ஏன்னு சொல்லு பாப்பா. என் பேச்சு நீ கேட்குறியா? கேட்ட மாதிரி என் கண்ணுக்கு தென்படலையே.
நான் அந்த பையன்கிட்டலாம் பேசுறதில்ல சாமி. அந்த பொண்ணுக்கு பர்த்டே மட்டும் விஷ் பண்ணியிருந்தேன்.
நான் வந்து முழுசாக 15 நாளில் நிப்பாட்டணும்னு, நீ நிப்பாட்டிட்டியா?
ஆ, அந்த பையன்கிட்டலாம் நிப்பாட்டி.
சரி, நேற்றைக்கு வரைக்கும் விட்டுரு. நேற்றைக்கு வரைக்கும் கூப்பிட்டு பேசுனதை விட்டுறலாம். இன்னையிலிருந்து இன்கமிங் வரக்கூடாது, அவுட் கோயிங் போகக்கூடாது. போகாதில்ல, நீ அதை பற்றி பேசக்கூடாது.
போகாது.
அதுக்கு மீறி ஒரு ஃபோன் வழியில் வந்தாலும் போனாலும் அடுத்த கணமே நான் தண்டனை கொடுத்தேன்னா நீ என்னை வந்து கேட்டக்கூடாது. உனக்கு தாயும் தகப்பனாக இருந்து உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் கருப்பசாமி நான் வாழ்க்கை அமைச்சு வச்சுருக்கேன்ல. அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே இதனால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. அதனால் என்ன பண்ணணும், ரெண்டுமே இருக்கக்கூடாது.
இன்கமிங் அவுட் கோயிங்.
அதனால் இதனால் ஒன்று என்ன புதுசாக ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. எனக்கு பிறந்த நாள் வந்துருச்சு, கல்யாண நாள் வந்துருச்சு, காது குத்துக்கு போகிறேன், இப்படி இந்த காரணமெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. நேற்றைக்கு வரைக்கும் முடிஞ்சு வச்சு. அதனால் படியிலேருந்து கனி எடுத்துகிட்டு வா. அதனால் எண்ணெயிலேருந்து கருப்பசாமி வேலைக்கு போகலாமா இல்லை வாரிசு உருவாக்கலாமான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி வேலைக்கு இப்போதைக்கு அப்ளிகேஷன் எழுதி நீங்கள் கூட போடலாம் அப்படின்னு, அதனால் இப்போதைக்கு வேணாம் அப்படின்ட்டு. அதனால் வாரிசு தான் மொதல், அதுக்கு அடுத்து தான் வேலை. அதனால் இப்போதைக்கு அதுவும் பெண்டிங் தள்ளி போட்டுரும். அதனால் பேங்க்கு மூலிமா ஒன்று முயற்சி பண்ணலான்னு முடிவு பண்ணியா, அப்படி தானே? அதனால் அதுவும் வேணாம். ஒன்று ஒரு 3 மாதம் 90 நாள் வர்றதுக்குள்ளே உனக்கு நல்ல செய்தி வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக பேரும் புகழுமா உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். விபத்து நடத்துனது நான் கருப்பசாமி பயத்தை காட்டணுங்கிறதுக்கு வேண்டியது ஒரு விபத்தை காட்டினேன், சரியா? அப்போவாது விட்டுடலாமா அப்படின்னு, அப்பவும் விடலை. அதனால் இன்னையோடு முடிஞ்சு வச்சு எல்லாம், சரியா? அதனால் இந்த இதை பிடி. அப்படியாப்பா, சரி. அது மட்டும் பத்தாதான், அது போக இன்னொரு ஃபோன் வந்துட்டுருக்கு. ஒரு 20 டைம் பேசிடுறோம். யார் பேசுகிறோம்?
அம்மா.
குடி. அதையும் பேசு, அதையும் குறைச்சிடணும். இதனால் கருப்பசாமி 2 பேர்த்துக்கு இப்படி பிரச்சனை வந்துடும். வருதா வரலையா? அதனால் எனத்தினாலேனே தெரியாது, ஆக மொத்தம் பிரச்சனை வந்துடும். அதனால் அதையும் ஸ்லோ பண்ணிடணும்.
அம்மா கிட்ட பேச.
நீ பேச வேணாம்லாம் சொல்லலை, நான் பேச வேண்டாம்னு சொன்னது நான் சொன்ன ஆள் வேறு. அதனால் அது முழுசாக அங்கே போகக்கூடாது, இன்கமிங் வரக்கூடாது, அவுட் கோயிங் போகக்கூடாது.
ம்.
ஆக மொத்தம் உன்னோட தாய்கிட்ட பேசு. எல்லாமே ஒரு வரமுறை தாண்டி அதிகமாக பேச வேணாம், சரியா?
ம்.
என்ன தேவையோ பேசு. இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 6 மாத காலம் நான் சொல்லாமலே நீயே ஸ்லோ பண்ணிடுவேன் எல்லாமே. அதனால் நல்லபடியாக வாரிசு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக குழந்தை பிறந்து அடுத்த 1.5 வருஷத்துக்கு மேலே நல்ல வேலை 2 பேர்த்துக்கும், அதே மாதிரி நல்ல வருமானத்தை கொடுத்து நீ சம்பாரித்து நான் வீடு வாங்கினேன் அப்படிங்கிற ஒரு 2027 வரும்போது நான் சந்தோஷமாக உனக்கு நான் வீட்டை வாங்கி கொடுத்து கருப்பசாமி உனக்கு நான் பால் காய்ச்ச நான் வந்துடுறேன். அப்படி உருவாக்கினா போதும்ல? அதே போல் அமைச்சு கொடுத்துட்றேன். அது வரைக்கும் இதை பாங்காக வச்சுக்கணும், சரியா? இதை கையில் பாங்கா உன்னோட இருப்பிடத்தில் நீ வச்சிடணும், யாரும் கைப்படாமல். இதை கொண்டுட்டு போய் உன்னோட ஆஃபீஸில் வச்சிரு. இதை கையில் வச்சுக்கிட்டு அப்படின்னா தான் நான் கருப்பசாமி கூடவே இருப்பேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. நீ நினச்சது போல் உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து டெய்லி 2 வண்டி வர்ற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமா? அமைச்சு கொடுத்துட்ற. தை 10ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்ச மாதிரி உனக்கு ஃபைனான்ஸுக்கும் அமைச்சு கொடுத்துட்றேன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ.
சாமி, எனக்கு இப்போ இந்த ஸ்டொமக் பெயின்லாம் போகுது சாமி. ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் எதுவுமே வேணாம், இருந்து பார்த்துட்டு போன்ட்டேன். நான் இப்போ கனி கொடுத்தேன்ல, உனக்கு வயிற்று வலி இருக்கக்கூடாது, வராது.
ம்.
நீ போய் அடுத்து போய் ஸ்கேன் இன்னும் ஒரு 2 மாதம் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே இங்கே இல்லை அப்படிங்கிறத உனக்கு சரி பண்ண போதுமா?
அந்த வீக்கம்னு சொன்னாங்க, அது இருக்காதுல்ல அந்த வீக்கம் இருக்குது.
எப்படி? எதுவும் கிடையாது. உனக்கு நான் தான் சரி பண்ணி தரேன்ட்டேன்ல. நான் சொன்னதை நீ செஞ்சீன்னா சரி, அதை மட்டும் பண்ணு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இந்த செகண்ட்லேருந்து வரக்கூடாது. உன்னோட படிவாசலுக்கு இப்போ வந்துட்டேன். அப்படி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நேராக என்னோடய படிக்கு வந்துடும், நான் கூடவே வந்துடுறேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. சரி, ஒரு 97 லட்ச ரூபா யாருப்பா ஒரு இடம் விற்கணும். 97 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃபைனல் பண்ணி வச்சுருக்கேன்.
அதனால் தை 10ஆம் தேதிக்கு மேலே அதை வியாபாரம் முடிச்சிடலாம்ல. அதனால் அட்வான்ஸ் போட்டு வச்சுருக்கோம் ஒரு 22 லட்ச ரூபா, அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் 97 1 3க்கு வரைக்கும் பார்ப்போம் அப்படின்னு நீ பார்த்துட்ருக்க, அப்படி தானே?
ஆமாம். ஆமாம்.
93 நீ போட்டது, 97க்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தந்துடுறேன், சரியா?
ஆமாம். சரி.
அதனால் தை 10ஆம் தேதிக்கு மேலே கருப்பசாமி உனக்கு நல்ல ரேட்டுக்கு அதை விற்று கொடுத்துறேன். இதில் மேலேறி வந்துடும். அடுத்து நீ எந்த வியாபாரம் பண்ணுற அப்படின்னாலும் என்னை கேட்டுப்போ. நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வியாபாரத்தை முடித்து கொடுத்துறேன்.
சரி.
அதே போல் இன்னொரு வீடு விற்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
அதே அந்த வீட்டுக்கும் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். எல்லாமே தை பிறந்துட்டு மகளே, சரியா? அதே போல் உன்னோட இருப்பிடத்துக்கு நான் கருப்பசாமி வந்து 3 நாள் ஆச்சு, சரியா?
சரி.
அதனால் உன்னை எல்லாமே வெற்றி தான், அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்தாச்சு. அதனால் எல்லாமே வெற்றியை உனக்கு பண்ணி கொடுத்து பிறக்க போகிற வருஷம் வந்து உனக்கு எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். அதே மாதிரி நகைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், சொத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதே மாதிரி வீட்டுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும்.
தோட்டத்துக்கு ஏதோ ஒன்று முடிவு எடுத்து.
நான் தான் சொல்லிட்டேன், சொத்துக்குன்னா என்ன, தோட்டம் தானே, நல்லா ஒன்று தானே. அதனால் எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும். தை பிறந்துடட்டும்.
கார் ஆக்சிடென்ட் பண்ணது யாருங்க சாமி? 2 நாளாக கனவுல வந்து உள்ள காருக்குள்ளே யாரோ எந்திரம் கொண்டு வைக்கிற மாதிரி இருக்குது. அதை என் பையன் 2 பேரும் காப்பாற்றி கொடுத்து அந்த சமயபுரத்தம்மா தான் அத்தனை உயிரையும் காப்பாற்றி கொடுத்துட்டான். 3 காரு ஆக்சிடென்ட் ஆனதில் ஒருத்தருக்கு கூட ஒரு துளி ரத்தம் இல்லை. காருக்கு என் காருக்கு மட்டும்தான் நல்லா அடி.
நான் தான் சொல்லிட்டேனே, அதெல்லாம் நடந்து இப்போது முதல்ல உன் கடன்லேருந்து முதல்ல ரிலீஸ் பண்ணி விட்றோம்.
அது யார் செஞ்சான்னு எனக்கு காட்டணும் சாமி. சரி.
அந்த இடத்த மட்டும் விற்று இப்போ கடன் குறவழிக்கு நிற்கிது, 5 ரிலீஸ் ஆகும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வருவோம். 6 உனக்கு காட்டுறேன், அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையும் கொடுக்குறேன், அவங்களுக்குள்ள பிரச்சனையும் முடித்து கொடுத்துறேன்.
எப்படியான தண்டனை.
ஆக மொத்தம் உனக்குள்ள பிரச்சனையை பணப்பிரச்சனையை ஃபஸ்ட்டு தீர்த்துருவோம். அப்படி அதைத்தான் பணப்பிரச்சனையை தீர்த்து கொடுத்துறேன்.
பணம்லாம் நிறைய வெளியில் நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் கருப்பசாமி உனக்கு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன் போ.
கால் வலிக்கு ஓரளவுக்கு இதாக இருக்குதுங்க.
அதே போல் நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, உனக்கு நான் கூடவே வரேன் போ. வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்,
பையனுக்கு வேலைக்கு போய்க்கிறேனுங்க. அப்போ மட்டும் கிடச்சிருக்கு.
அதுக்கெல்லாம் நான் கொடுக்குறேன் போ, நான் காவல் இருக்கிறேன் போ.